அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். ஏற்கனவே நம்ம எப்படி படிக்கலாங்கிற ஒரு 12 வீடியோ பதிவுகள் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தினமும் 30 கேள்விகளில் நான்காம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு மற்றும் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், சரியான ஊர் பெயரின் மருவு என்ன? இதில் ஆப்ஷனில் அப்படி பாருங்கள், சரியான ஊர் பெயரின் மரு. இதற்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா உதகமண்டலம் உதகை என்பது சரியான மருவு ஆகும். உதகமண்டலம் உதகை, உதகை என்பது சரியான மருவு சொல்லாகும். அடுத்தது பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. லைட் ஹவுஸ், இதனுடைய தமிழ் சொல் என்ன? லைட் ஹவுஸ் என்பது எதை குறிக்கும்னு பாருங்க, கலங்கரை விளக்கத்தை குறிப்பதாகும். லைட் ஹவுஸ் என்பது கலங்கரை விளக்கத்தை குறிப்பது. அலுவல் சார்ந்த கலை சொல்லை தேர்ந்தெழுதுதல். பர்சனாலிட்டி, இதனுடைய கலை சொல்லுக்கு தமிழாக்கம் என்ன? பர்சனாலிட்டி என்பது ஆளுமையை குறிக்கும். அடுத்தது தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல்லை கண்டறிக. இது நம்ம டாக்டரேட் பண்ணுறவங்கள தீசிஸ் சப்மிட் பண்ணிட்டியான்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தீசிஸ் என்பதற்கு ஆய்வேடு என்பது சரியான கலைச்சொல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். இதற்கு விழலுக்கு இறைத்த நீர் போல, விழலுக்கு இறைத்த நீர் போல. இந்த உவமை விளக்கும் பொருத்தமான பொருள் எந்த பொருள்? இதில் பயனற்ற செயல் என்பது சரியான பொருள். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது எவ்வகை வினை? தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் என்பது பிறவினையை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று பாருங்க, கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து, ஒன்று சேர்ந்து வீட்டை கட்டினர், அனைவரையும் சேர்த்து கல்வியை புகட்டினர், அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர் என்பது சி வந்து சரியான ஒன்று. சேர்த்து வைத்த சொத்து வீண் போகாது. இதில் சேர்ந்து சேர்த்துக்கு ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. அகர வரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. அதாவது கான், கொள், கிளி, கீரி, குடுவை, கேள்வி. இதற்கு உங்களுக்கு எந்த வரிசை வரும்னு அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். இதில் கா வரிசையில் ஆப்ஷனில் ஆன்சர் பாருங்க. கான், கா கா, கி கி, கு கு இல்லை கே கே இருக்கு, கொல். கான், கிளி, கீரி, குடுவை, கேள்வி, கொல் என்பது சரியான அகரவரிசை. சரியான இணைப்பு சொல் தேர்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். அதோட இணைப்பு சொல் என்ன? துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் என்பது சரியான இணைப்பு சொல். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடியின் ஆசிரியர், இது நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் என்பது சரியான வினாச்சொல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். கண்ணுனா என்ன வரும்? பொண்ணுக்கு என்ன வரும்? மலை, வான். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கண், கண்மணி, அடுத்தது பொன்விலங்கு, மூன்றாவது மலைத்தேன், நான்காவது பார்த்தீங்கன்னா வான்மலை. இதற்கு ஆப்ஷன் பி சரியான ஒன்றாகும். இருபொருள் தரக்கூடிய சொல். ஆடை தைக்க உதவுவது என்ன? அதே மாதிரி மூதுரை அற, ஆடை தைக்க உதவுவது நூல். மூதுரை பார்த்தீங்கன்னா ஒரு அறநூல் ஆகும். இருபொருள் தருக. மாலை. இதெல்லாம் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. மாலை என்பது இருபொருள் பார்த்தீங்கன்னா பூமாலை மற்றும் மாலை பொழுதை குறிக்கும். படி என்பதன் வினையாளனையும் பெயர் என்ன? படி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கண்டிப்பா படித்தவர் என்பது வினையாளனையும் பெயர். வேர் சொல்லை தெரிவு செய்க. மகிழ்வித்தனன், இதனுடைய வேர் சொல் என்ன? என்ன கொடுத்திருந்தாலும் வேர்ச்சொல் ஆகிறப்ப கண்டிப்பா சொல்லின் அடிப்பகுதியாக வரும். மகிழ் என்பது வேர் சொல்லாகும். மலை என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்க. மலை என்னென்ன சொற்கள் மலை என்னும் பொருள் தரும்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பொறுப்பு, வெறுப்பு, அசலம் என்பது ஆப்ஷன் ஏ சரியான மலை என்னும் பொருள் தரும் சொற்களாகும். பொருள் வேறுபாடறிந்து சரியானவற்றை தேர்க. வாசலில் போடுவது என்ன? பந்தின் வடிவம் என்ன? ஆப்ஷன்ல வாசலில் போடுவது கோலம், பந்தின் வடிவம் கோலம் என்பது சரியான ஒன்று. ஒளி வேறுபாடு கூரை கூரை. இதற்கு என்ன வரும் உங்களுக்கு? வீட்டின், அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. வீட்டின் கூரை. கூரைங்கிறது புடவையை குறிக்கும். அடுத்த ஒன்று, மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான், அதற்கு என்ன வரும் ஆப்ஷன்ல? பால் பருகினான் என்பது சரியான ஒன்று. நல்கினாள் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நல்கினாள். நல்கினால்னா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா கொடுத்தாள். அதற்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா எடுத்தாள் என்பது சரியான எதிர்ச்சொல். தம்முயிர், இதை எப்படி நம்ம பிரித்து எழுதுவோம்? தம்முயிர் ஆப்ஷன்ல தம் கூட்டல் உயிர் என்பது சரியான ஒன்று. வட்டு கூட்டல் ஆடினான் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? வட்டு கூட்டல் ஆடினான், இதில் ஆப்ஷன் சி தான், வட்டாடினான் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். ஆப்ஷனில் பாருங்க, என் தங்கை பரிசு பெற்றான், என் தங்கை பரிசு பெற்றன, என் தங்கை பரிசு பெற்றது, என் தங்கை பரிசு பெற்றாள் என்பது ஆப்ஷன் டி தான், ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். சொல் பொருள் தருக. பயிலுதல், நாணம், முகில், காலன். ஆப்ஷனில் ஆன்சர் பார்த்துடலாம். பயிலுதல்னா படித்தல், நாணம்னா வெட்கத்தை குறிக்கும், முகில்னா மேகம், காலன்னா யமனை குறிக்கும். நமன், கால் நமன்னா யமன் தான், காலன்னாலும் யமனை குறிக்கும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான ஒன்று. அடுத்த ஒன்று பாருங்க, சரியான தொடரை தேர்ந்தெடு. அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது என்ன தொடராகும்? அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார், அப்ப இது பார்த்தீங்கன்னா பிறவினை தொடராகும். நீண்டதொரு காலப்பகுதி என்னும் பொருளை தரும் சொல் எந்த சொல்? நீண்டதொரு காலப்பகுதி, இது சொல்லும் பொருளும் பார்த்திருப்போம். ஊழி என்பது நீண்டதொரு காலப்பகுதி என்பது அதனுடைய பொருளாகும். அகம் இச்சொல் தரும் இரு பொருள்களை கண்டறிக. அகம் எதை குறிக்கும்? அகங்கிறது வீடு மற்றும் மனத்தை குறிப்பது அகமாகும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை அறிதல். ஏரி ஏரி, ஏரி என்பது எதை குறிக்கும்? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏரிங்கிறது நீர்நிலை, ஏரிங்கிறது மேலே சென்று என்பதை குறிப்பதாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து, அப்படி ஆப்ஷனில் பாருங்கள், மாணவர்கள் சேர்த்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்ந்து வைத்தார். இதில் அப்படி ஆப்ஷனில் மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார் என்பது சரியான பொருள் வேறுபாடு அற்ற தொடராகும். அதாவது மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். கடைசி ஒன்று, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு. இதற்கு சரியான எழுத்து வழக்க நம்ம எப்படி எழுதுவோம்? பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு, செய்தித்தாளை படித்து கொண்டு இரு என்பது சரியான எழுத்து வழக்கு தொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் DAY-4 ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.